ஹாய் எவ்ரிஒன், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திக்கிங்க மறக்காமல். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? இன்றைக்கான ரெசிபி பார்த்தீங்கன்னா குடல் குழம்பு. இந்த ரெசிபி கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். பட் நான் எப்படி செய்வேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். இந்த வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆச்சுங்க. பட் அப்லோட் பண்ணதான் டைமே கிடைக்கல. இது வந்து தலைக்கறி வந்து க்ளீன் பண்ணி நான் எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா நான் ஆல்ரெடி தலைக்கறியுடைய ரெசிபி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேனலில் போய் பாருங்கள். என்னை விட என்னுடைய ஆள் நல்லா சூப்பராகவே வந்து குடல்லாம் க்ளீன் பண்ணி கொடுப்பாங்க. அவங்க அவ்வளோ அருமையாக க்ளீன் பண்ணுவாங்க. பொதுவாக இந்த குடல் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு சின்னதாக வந்து இந்த தொடப்பங்குச்சி இருக்குல்ல, அதுலேயே வந்து நீங்கள் உள்ளக்க விட்டு உள் பக்கமாக அந்த ஒரு சதை மாதிரி வரும். அதை இழுத்தீங்கன்னா பின்னாடி அப்படியே திரும்பும். திரும்பும்போது சூப்பராக அழகாக க்ளீன் ஆகி வந்துடும். க்ளீன் பண்ணதுக்கப்புறம் சுடுதண்ணியில் போட்டு மறக்காமல் எடுத்தீங்கன்னா நீங்கள் கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். இப்போ ரெசிபிக்கு போயிடலாமா? நல்ல ஒரு கனமான ஒரு குக்கர் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. அதில் பிரியாணியுடைய எல்லா ஸ்பைசஸும் போட்டுக்கோங்க. அதாவது பட்டை, ஏலக்காய், கிராம்புலாம் இருக்குல்ல, அது அது கூடவே வந்து சோம்பு போட்டுக்கோங்க. எண்ணெயில் எல்லாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, புதினா மல்லி, அதுக்கப்புறம் வந்து பச்சை மிளகாய். ஸோ எண்ணெயில் வந்து நிறைய நீங்கள் புதினா மல்லி கட் பண்ணி போடும்போது அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை நல்லா போட்டதுக்கப்புறம் உப்பு தேவையான அளவு, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிட்டு வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா. அப்படி இல்லைன்னா மட்டன் மசாலா, கறி மசாலா தூள் சொல்லுவோம்ல, அது இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க அந்த குடல் இருக்குல்ல, அதை கட் பண்ணி இது கூடவே நீங்கள் சேர்த்து தண்ணி தேவையான அளவுக்கு ஊற்றி முடிஞ்ச அளவுக்கு ஒரு அஞ்சாறு விசில் நல்லா விட்டுடுங்க. ஒரு சின்ன குடலாக இருந்துச்சுன்னா ஒரு நாலு விசிலே போதும். குடல் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வந்து விசில் விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு மூணு நாலு விசில் விட்டுட்டு சிம்மிலே வைங்க. அதுலேயே சூப்பராக பூத்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ ஒரு அஞ்சு விசிலுக்கு அப்புறம் நான் திறந்து பார்க்குறேன், நல்லாவே வெந்திருக்கு. இதில் வந்து தேங்காய், முந்திரி, கசகசா மூணுமே சேர்த்து தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கேன். அதை இது கூடயே சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு விசில் விட்டேன்.
பாருங்க, ஒரு அருமையான குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும், ஒரு கிரேவி மாதிரி வேணும்னா நீங்கள் சிம்மிலே வச்சு மறுபடியும் நீங்கள் கிண்டிகிட்டே இருந்தீங்கன்னா நல்ல கிரேவி தன்மைக்கு வந்துடும். எனக்கு வந்து நான் சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்றதால நான் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுருக்கேன். ஸோ சூப்பரான ஈஸியான குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அருமையாக இருக்கும். அதில் சோம்பு அந்த மசாலா ஸ்பைசஸ்லாம் போட்டிருக்கதால இன்னும் ஃப்ளேவர் தூக்கி கொடுக்கும். செம்மையாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து மூளை இருக்குல்ல, அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ண போகிறேன். அந்த ரெசிபி பார்க்கலாமா? பொதுவாக மூளை நீங்கள் வாங்கும் போது இதில் வந்து ஒரு விதமான ஒரு நரம்பு மாதிரி இருக்கும். அது எல்லாம் எடுத்துட்டு க்ளீன் பண்ணி தான் நீங்கள் இந்த மூளையை வந்து ஃப்ரை பண்ணணும். ஒரு சில பேர் வந்து அந்த நரம்பு எடுக்க மாட்டாங்க, அப்படியே ஃப்ரை பண்ணிடுவாங்க. ஸோ அப்படி பண்ணாதீங்க. பாருங்கள் எவ்வளோ நரம்பு வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி அந்த மூளையில் இருக்க நரம்பெல்லாம் எடுத்துட்டு மிளகாய்த்தூள், மஞ்சத்தூள், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, கொஞ்சமாக பெப்பர் போட்டு உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். அப்படியே பச்சையாக வந்து நம்ம முட்டையில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா அது ஒரு விதமான கவுச்சி வாடை வரும். ஸோ நல்லா இருக்காது. நீங்கள் மூளையை இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி நல்லா பொரித்து எடுத்துகிட்டு ரெண்டு முட்டைக்கு நல்லா வெங்காயம் பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க அந்த பிரைன் ஃப்ரை இருக்குல்ல, மூளை ஃப்ரை இருக்குல்ல, அதை இந்த முட்டை கூட சேர்த்து பிசைஞ்சு விட்டு நீங்கள் ஆம்லெட் போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மூளை ஆம்லெட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ஒரு தடவை இல்லை, ரெண்டு மூணு வாட்டி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெண்டு ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த விலாகில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.